எப்பேற்பட்ட சொரியாசிஸும் கண்டிப்பாக சரியாயிரும்.
சுத்தமாக க்யூர் ஆகிடும்.
6 மாதம் மேக்சிமம் 6 மாதம்.
எவ்வளோ சிவியராக இருந்தாலும்
எவ்வளோ சரியா பாம்பு தோல் மாதிரி இருந்தாலும் சரி, மீன் செதில் மாதிரி வந்தாலும் சரி, அதிகபட்சம் 6 மாதம் தான், அதுக்கு மேலே தேவை.
இந்த மாதம் அதிகபட்சம் 6 மாதத்தில் அதை க்யூர் பண்ண முடியும். 6 மாதம். இப்போ எவ்வளோ பேருக்கு இதை கொடுத்துருப்பீங்க ஐயா?
ஆயிரக்கணக்கில் கொடுத்தாச்சியா.
1000 பேருக்கு.
நிறையா பேருக்கு நிறையா விஷயங்களில் வருது. சிறு வண்டுகடினால தான் நிறையா பேருக்கு வருது.
ஓஹோ, தெரியாத காணா கடின்னு சொல்லுவாங்க.
கண்ணுக்கு தெரிகிற மாதிரி. ஆமாம், சின்ன காணாக்கடியாக இருக்கும்.
ம்.
இல்லைன்னா நம்ம ஈயை விட பாதி தான் இருக்கும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் சித்தராயா மதிப்புக்குரிய ஆனந்தையா இருக்காரு. ஐயா வணக்கம், எப்படியா இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா ஜெகஜோதா இருக்கீங்க ஐயா. உங்களுடைய இளமையின் ரகசியம் ஒரு வீடியோல போடுவோம். நீங்க எப்படி எப்பவுமே சந்தோஷமா இருக்கீங்க?
அது போட்டலாம்
ஏன்னா இந்த சிரிப்புன்றது எல்லாருக்குமே கிடைக்காதுங்க ஐயா.
கண்டிப்பா.
சிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஆனந்த சுரப்பின்னு சொல்லுவாங்க, இந்த ஃபீலிங் அது நல்லா ஓப்பன் ஆகி ஜாலியாக இருக்கணும்.
ம்,
உங்களை மாதிரி நாங்களும் ஜாலியாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். சரிங்க, இன்னைக்கு நேர்கள் மூலமாக உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் ஐயா.
சொல்லுங்க.
பெரும்பாலும் ஆண் பெண் இருப்பாளருமே பாரபட்சம் இல்லாமல் தாக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா சொரேசிஸ் சொல்லலாம்.
சரி,
இந்த சொரேசிஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வகைகள் இருக்கு. சொறி, சிரங்கு, படை, எக்ஸிமா, நிறைய வகைகள் இருக்கு. சீல் வர்ற மாதிரி இருக்கு, ரத்தமும் சீல் வரும், ஆமாம் அப்படி வர்ற மாதிரி இருக்குது.
ரத்தமாக வரும்.
அப்புறமா அந்த மீன் செதில் மாதிரி ஒரு சிலருக்கு தோல் தோலாக வந்துடும், ஒரு சிலருக்கு புழு வெட்டு வரும், சிலருக்கு பொடுகு வரும்.
ம் ம்
இது மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குங்க.
ம்.
அனைத்து வகையான தோல் நோய்களையும் இல்லை அனைத்து வகையான சோரேசிஸ் வகைகளையும் சரி பண்ணக்கூடிய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் என்ன இருக்கு? நீங்க என்ன மாதிரியான மூலிகைகள் கொடுக்குறீங்க? இது எப்படியெல்லாம் கொடுத்தா குணமாகும்?
இதுக்கு வந்து சிறப்பான மருத்துவம் நம்மகிட்ட இருக்கே. இது ரொம்ப நாள் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். பாம்பு தோல் மாதிரி இருக்கிற இது ஸ்கின் டிசீஸ் கூட நம்மக்கிட்ட சரியாக இருக்குது.
ம் ம்
இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்டேக்குக்கு ஒரு 4 வகையான கேப்சூல் கொடுக்குறோம்.
4 வகையான கேப்சூல்.
ஆமாம், இது 4ல் 1 வந்து கெந்தி, மிச்சம்.
ஒன்று வந்து கெந்தி,
ஆமாம், அது கெந்தியை வந்து நம்ம சுத்தி பண்ணி புடம் போட்டு எடுத்து பஸ்பமாக கொடுக்குறோம்.
ஆ
அதுக்கு அடுத்தது வந்து கார்போவரிசி.
சரி, ம்
கார்போவரிசியை வந்து குப்பைமேனி இலை சாறு, அதில் வந்து 7 முறை பாவனை பண்ணுறோம்.
விட்டு ஓகே.
பாவனை பண்ணி பாவனை பண்ணி நல்லா சாறை குடித்ததுக்கப்புறம் வெயிலில் காய போடுவோம்.
ம்
காஞ்சதுக்கப்புறம் திரும்பியும் சாறில் ஊற போடுவோம்.
ம் ம்
இப்படி வந்து பாவனை பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது வந்து வாய் விலங்கம்.
வாய் விலங்கம். ம்.
இந்த வாய் விலங்கம் வந்து எலுமிச்சம்பழச்சாறு. எலுமிச்சம்பழச்சாறில் முதல்ல ஊற போட்டு சொலவில் வச்சு தேய்க்க சொல்லுவோம். தேய்ச்சி அந்த மேல் தோலை கழட்டணும்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ
அந்த தோலை கழட்டினதுக்கப்புறம் அதையும் எலுமிச்சம்பழச்சாறில் 7 முறை பாவனை பண்ணணும்.
ஓ சரி சரி சரி. ஆ
அதுக்கு அடுத்தது வந்து ஆகாச கருடன் கிழங்கு, அந்த கிழங்கை வந்து தோலை மட்டும் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக வெட்டி பாலில் வேக வைப்போம்.
ம். பாலில் வேக வைப்பீங்க. ஆ.
வேக வச்சு வெயிலில் காய போட்டு அதுக்கப்புறம் அதையும் பவுட்ரு பண்ணி இது நாளையும் தனித்தனி கேப்சூலாக கொடுக்குறோம். காலையில் கெந்தியில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கார்போவரிசி, வாய் விலங்கம், ஆகாச கட்டன் கிழங்கு இரவு, இது 4 கேப்சூலும் 4 நேரம் சாப்பிட சொல்லிட்டு மேல் பிரயோகத்துக்கு ஒரு எண்ணெய் கொடுக்குறோம். இது வந்து மிக சிறப்பாக வேலை செய்யும். இதுலேயும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மேல் பிரயோக எண்ணெய் போக உள்பிரயோகத்துக்கு நவக்கல்ப நெய்ன்னு சொல்லி ஒன்று கொடுக்குறோம்.
நவாக்கல்பு நெய். ஆ. ம்.
ஆமாம், இது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட சொரியாசிஸும் கண்டிப்பாக சரியாயிரும்.
சுத்தமாக க்யூர் ஆகிடும்.
6 மாதம் மேக்சிமம் 6 மாதம்.
எவ்வளோ சிவியராக இருந்தாலும்.
எவ்வளோ சரியா பாம்பு தோல் மாதிரி இருந்தாலும் சரி, மீன் செதில் மாதிரி வந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எல்லாமே சரியாயிரும்.
ஆ. சரிங்கய்யா. நான் கூட ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஒரு பெண்ணை வந்து ஆமாம் இருந்தது பெண் குழந்தைக்கு ஆமாம் ஃபுல்லாகவே சரியாச்சுன்றதை வீடியோ போட்டிருந்தீங்க.
ஆமாம், ஒரு குழந்தைக்கு இருந்துச்சு, சரியாயிருச்சு. இதெல்லாம் நிறையா பேருக்கு நிறையா விஷயங்களில் வருது. சிறு வண்டுகடினால தான் நிறையா பேருக்கு வருது.
ஓஹோ, தெரியாத காணா கடின்னு சொல்லுவாங்க.
கண்ணுக்கு தெரிகிற மாதிரி. ஆமாம், சின்ன காணாக்கடியாக இருக்கும், இல்லைன்னா நம்ம ஈயை விட பாதி தான் இருக்கும் வண்டு.
ம் ம் ம்.
ஆனால் அது கடிச்சிச்சின்னா பாம்பு விஷத்தை விட அதிகமான விஷம் நம்ம உடம்புல உள்ளே போகாமல் அந்த தோலுக்கும் ஸ்கின்னுக்கும் ஊடால நின்றும்.
ஓ ஓ ஓ.
இதுதான் திரும்ப திரும்ப நம்ம இடத்துக்குள்ளே அப்படியே லொக்கேஷனாக மாறி மாறி வர்றது. இது சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வட்ட வட்டமாக காசு மாதிரி இருக்கும், அது நடுவில் ஒரு புள்ளி இருக்கும், அதுலேருந்து ட்ராப் ட்ராப்பாக வரும்.
ஸ்மெல் அதிகமாக வரும்.
ஆமாம், இந்த மாதிரி நிறைய இதுலலாம் நிறையா கேஸ் பார்த்துட்டோம் நாங்கள், வகை வகையாக பார்த்துட்டோம். ஒன்றுன்னும் ஒரு மாதிரி இருக்கும். நம்ம இதில் கூட ஒரு நாள் இப்போ பொள்ளாச்சிக்கார் ஒருத்தர் சென்னை நம்ம கேம்புக்கு வந்திருந்தார்.
ஆ.
அத்தனை பேர் இருக்காங்க, வேட்டியை தூக்கிட்டு பின்னால ஐயா எப்படி
ஆமாம், ஃபுல்லாக இருக்குல்ல, நிறைய இருந்துச்சு.
சரியாயிருச்சு அவருக்கு,
ஆ பரவாயில்ல, இப்போ குணமாயிடுச்சு ஓரளவுக்கு.
கம்ப்ளீட்டாக சரியாயிருச்சு.
ஆமாம் ஆமாம், நல்லா சந்தோஷமாக போனார்.
ஆமாம்.
அது மாதிரி தான் ஐயா. இப்போது இந்த தோல் நோய் வரதுக்கான காரணங்கள் மக்கள் நிறைய கேட்குறாங்க. உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும் ஐயா? தோல் நோய் வரதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு
சிறிய வண்டு கடியினால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதான் ஒன்று சொன்னீங்க.
ஆமாம், அதனால வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உணவு பழக்க வழக்கத்தினாலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
மாறத்துனால வாய்ப்பு இருக்குது. ஓகே ஓகே ஓகே,
சில இதுக்கு வேணும் பரம்பரை ஜீன்னாலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், ஒரு திருச்சியிலேருந்து வந்த பையன்லாம் எங்கள் அம்மாவுக்கு இது இருக்கியா, எனக்கு பிறந்ததுலேருந்தே இருக்குது, இது சரி பண்ணலாமான்னா அவனுக்கும் ஒரு 6 மாதத்தில் சரி பண்ணிட்டோம்.
Super super super. அப்போ எப்படிப்பட்ட தோல் நோயினாலும் ஒரு 6 மாதம், அதிகபட்சம் 6 மாதத்தில் அதை க்யூர் பண்ண முடியும்.
அதிகபட்சம் 6 மாதம் தான், அதுக்கு மேலே தேவைப்படும்.
6 மாதம். இப்போ எவ்வளோ பேருக்கு இதை கொடுத்துருப்பீங்க ஐயா?
ஆயிரக்கணக்கில் கொடுத்தாச்சியா.
1000 பேருக்கு. நம்முடைய மருந்து ஒரு டைம் ஆனாவே இன்னொரு டைம் ரிப்பீட் வந்துனே தான் இருப்பாங்க
இல்லை, ஒரு ஆள் வாங்கிட்டு போனால் 10 பேரை அனுப்பிச்சி விட்ருவாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த அளவுக்கு தரமாக இருக்குது.
ஆமாய்யா.
நேர்களை பார்த்தீங்கன்னா இந்த முழுக்க முழுக்க இந்த சோரியாசிஸ் மருந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க தோல் நோய்களை முற்றிலுமாய் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்துங்க. இது தோல் நோய்களை மட்டுமல்ல, தோல் நோய் சார்ந்த, அதாவது சொறி, சிரங்கு, படை, எக்ஸிமா இது போல உள்ள சின்ன சின்ன தோல் நோய்களிலிருந்து பெரிய சோரியாசிஸ் தோல் நோய் வரையும் பார்த்தீங்கன்னா குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் ஐயா வச்சுருக்கிறாரு. இதையும் இதுலையும் கேட்கல அப்படின்னு சொன்னால் ஐயா சொன்ன அந்த குரு மருந்துகளோடு சேர்த்து ஒரு சில மருந்து சொன்னார் இல்லையா, அது கண்டிப்பாக கேட்கும். இதனுடைய முழு தகவல் நீங்கள் எங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் பயிற்சி வகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். ஐயா சீக்கிரமாக பயிற்சி வகுப்பு நடத்த போறாரு. அங்கே உங்களுக்கு இலவசமாக இந்த மருந்துகளை வந்து சரியான நேரத்தில் சரியான காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பாரு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்குறீங்க, ஐயா மூலிகைகள் முன்ன மாதிரி காமிக்க மாட்டேன்றீங்கன்னு. கண்டிப்பாக எல்லாம் பட்டு போச்சு, அதாவது வெயில் ஃபுல்லாக இருக்குது, அதனால் மூலிகைகள் இப்போ இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் மூலிகை காமிக்கிறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.